சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் இரண்டு தரமான தலையீத்து சினை கிடாரிகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கிடாரிகள் இரண்டும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு பாலெல்லாம் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதலாவதாக இந்த செவலை மொட்டை டைப் மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அடுத்ததாக இன்னொரு மொட்டை மாடு இருக்குது, அதோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். இது ஒரு பல் போடாத சினை கிடாரிங்க. மாடு நல்ல ஊக்கமான மாடுங்க. நல்ல உயரம் நீளத்தில் அற்புதமான உடல் அமைப்பில் நல்ல பாடி கணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. சூப்பரான முகலட்சணுங்க. நல்லா நீட்டு போக்கில் ஒரு அழகான ஜெர்சி கிடாரிங்க. மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த வரைக்கும் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 15 நாள்லேருந்து 20 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். காம்பு இடைவெளிலாம் சும்மா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. மாட்டுக்கு நல்ல அற்புதமான காம்பு இடைவெளி இந்த மாட்டுக்கு பொருந்தி இருக்குங்க. மொட்டை டைப் மாடு, நல்ல ஒரு அற்புதமான ஜெர்சி மாடுங்க. 100% எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாக இருக்கும் இந்த மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த கூட்டாத்துப்பட்டியில் மணி எனும் நண்பர்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்குங்க. பல் போடாத கிடாரி. கண்டிப்பாக ஒரு 10லேருந்து ஒரு 15 வருஷம் நம்ம சரியான முறையில் பக்குவம் பண்ணால் தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. ஜோடி மாடுகள் ஒரே மாதிரியே இருக்குங்க. ரெண்டுமே அப்படியே ட்வின்ஸ் மாதிரி இருக்குது. நல்ல குவாலிட்டி மாடுகளாகவே விற்பனைக்காக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ரெண்டு மாட்டை எடுத்துக்கலாம். அதே மாதிரி லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு மாடுகளாக எடுக்கிறீங்கன்ற பட்சத்தில் வண்டி வாடகைக்கும் நீங்கள் தாராளமாக மிச்சம் பிடிக்கலாங்க. தலைச்சனுக்கே ஒரு நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மாட்டோட தரம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 56,500 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கூடவே மாடு சுழி சுத்தத்தோடு தாங்க இருக்குது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் நல்லா எடுத்துக்குது. பெண்கள் வளர்ப்பு முறைக்கும் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. இதுதான் முதல் மாட்டுக்கான டீட்டெயில். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இரண்டாவது மொட்டை மாடும் பாருங்கள். ரெண்டுமே பக்கா குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. ரெண்டோட முகலட்சணமும் பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. மாட்டை பொறுத்த அளவில் குவாலிட்டி ஏதேனும் மாறி இருக்க பாருங்கள். இந்த மாடு நல்ல உயர நீளத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரே தலையடியில் ஒரே அழகில் பக்காவான உடலமைப்பில் ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாத ரெண்டுமே அற்புதமான சினை மாடுகள் தாங்க. இந்த ரெண்டு மாடுகளுக்கான என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாடு ரெண்டு பல்லில் இருக்குது. மொத மாடு பல் போடாத கடாரியாக விற்பனைக்காக இருக்குங்க. ரெண்டுமே சோ குவாலிட்டியில் பக்காவான ஜெர்சி மாடுகள்ங்க. ஒரு பட்ஜெட் விலையில் மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு லாங், அதாவது ரொம்ப நாளைக்கு எனக்கு மாடாக இருக்கணும், ஒரு அருமையான பொருளாக பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே இந்த ரெண்டு மாடுகளும் உங்களுக்கு 100% பலன் கொடுக்குங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு 15லேருந்து 20 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. ரெண்டு மாடுமே சேம் டெலிவரி டைம் தாங்க.
ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் முன்ன பின்ன தான் கண்ணு இறங்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இதுவுமே தலைச்சனுக்கு ஒரு நல்ல கறவை திறன் வரும். 12-13 லிட்டர் கறவை இந்த மாடும் கறக்கும், மொதல் மாடும் கறக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இல்லை நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். காமனான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, ரெண்டு மாடுமே சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடுகள் தான். விலை மட்டும்தான் ஒரு 2000 ரூபா முன்ன பின்ன வருதுங்க. மொதல் மாடு வந்து நான் 56,500 ரூவா சொல்லியிருந்தார் இல்லைங்களா? ரெண்டாவது மாடு 54,500 ரூவா சொல்கிறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம். இன்னும் நீங்கள் ஜோடியாக எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இன்னும் கூட ஒரு 1000 500 கொடுக்கலாங்க. ஏன்னா ஜோடியாக மாடு எடுக்கிறாங்க, அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருந்தாருங்க. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் கொடுத்துருக்கேன். இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் 5000 10,000 எங்கேயும் இழக்காமல் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.